ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சுதா மூர்த்தி இருக்காங்க இல்லையா, இன்ஃபோசிஸ் சேர்மன். அவங்க வந்து அவங்கள பார்க்கும்போது பழங்காலத்து ஹீரோயின் பண்டரிபாய் மாதிரி இருப்பாங்க. ரொம்ப அழகு, சிரித்தா அவ்வளோ அழகாக இருப்பாங்க நம்ம சுதா மூர்த்தி அம்மா. அவங்க வந்து பணம், படிப்பு, அழகு எல்லாமே இருக்கிற ஒரு லேடி. இந்தியா பூரா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், எல்லாரையும் அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு கிட்டத்தட்ட 20 வருஷமாக புது புடவையே வாங்கலைங்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்க காசுக்கு எந்த மாடர்ன் ட்ரெஸ் வேணாலும் போடலாம். ஆனால் அவங்க எப்போவுமே புடவையில ரொம்ப அழகாக சின்னதாக பூ வச்சுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப லட்சுமிகரமாக இருப்பாங்க. புது துணி வாங்கலைன்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து புது துணி நம்ம ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோம்னு வச்சிங்கன்னா, ஒரு புடவையோ ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒன்று போடும்போது ஒரு 10-15 நிமிஷமாவது வயசானவங்களுக்கு ஒரு அந்த சந்தோஷம் இருக்கும். சின்ன வயசு பசங்களாக இருந்தால் ஒரு நாள் பூரா இருக்கும். அந்த சந்தோஷத்தை அவங்க இழக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். எல்லாமே சந்தோஷந்தாங்க. அந்த பழைய புடவைகள் வந்து எல்லாமே நம்மள மாதிரி டெய்லி வேர் கட்டுற புடவைங்கள்லாம் 500க்கு 1000க்கே இருக்க போகிறதில்ல. நல்லா காஸ்ட்லியான சாரீஸ் தான் வாங்கி கட்டியிருப்பாங்க. ஏன்னா டெய்லி அவங்க விஐபிங்கும்போது டெய்லி 4 இடத்துக்கு போகிறாங்க வராங்கங்கும்போது நல்ல ட்ரெஸ் தான் போடுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்க முடியாத அளவுக்கு ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ட்ரை வாஷ் பண்ணி துளி மாதிரி ஆர்கனைசேஷன் டொனேட் பண்ணி கொடுத்தா கூட சந்தோஷமாக கட்டிக்குவாங்க. இது இந்த மாதிரி பழைய துணி பழசை 20 வருஷமாக கட்டாமல் 20 வருஷமாக வாங்காமல் பழைய புடவைகளே கட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க உண்மையை தான் சொல்லுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. அது ஒரு வகையான தரித்திரம் மாதிரி தோணுது. தரித்திரம் கிடையாது அது. அவங்களுக்கு என்ன தரித்திரம், அவங்க எல்லாமே இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அது மாதிரி ஒரு மனசில் சின்னதாக ஒரு நெருடல் வர்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம நளினின்னு ஒரு சினிமா ஆக்ட்ரஸ் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து வச்சுருக்கேன், அந்த பழைய ஒரு புடவைங்கள்லாம் வைக்கிறதுக்கு என்னோடய அது ஒரு தடவைக்கு மேலே கட்ட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு தடவைக்கு மேலே கட்ட மாட்டேன்னு ஒரு தீர்மான முடிவில் இருக்கும்போது அந்த புடவை எதுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்? அதை கூட யாருக்காவது ட்ரை வாஷ் பண்ணி டொனேட் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு தோணுது இதெல்லாம். அதான் இவங்களுக்கும் அவங்களும் நான் கம்பேர் பண்ணல. யார் இண்டிவிஜுவல் இது அவங்களுது. அதனால் வந்து இது ஏன் இந்த தாட்டு 20 வருஷமாக புடவை கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பழசு வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தாட் ஏன் வரலன்னு தெரில. நம்ம நினைக்கிறலாம் தப்பாக இருக்குன்னு கூட நம்மளுக்கெல்லாம் அவங்கள பற்றி சுதா மூர்த்தி மாதிரி ஒரு லெஜண்டெல்லாம் பேசுகிற அளவுக்கு நம்மளுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இருந்தால் கூட இந்த தாட் ஏன் அவங்களுக்கு வரலன்னு எனக்கு தெரியல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.